சீமான் அவர்கள் கண் கலங்கி பேசிய ஒரு நிகழ்வு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். ஆனால் சீமான் அவர்கள் தினமும் வந்து பார்த்திங்கன்னா பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிப்பதும் அண்ட் இயற்கையாக இறந்து போவார்களோ இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்தால் நாம் தமிழர் கட்சி சார்பாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணீர் வணக்கத்தை செலுத்துவார். ஆனால் யாருக்கும் மிகப்பெரிய அளவிற்கு ஏதாவது ஒன்று எழுதுறாரு அப்படின்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இன்றைய தினம் நம்ம பார்த்தோம். தேசிய தலைவர் மீது ரொம்ப ரொம்ப அன்பு கொண்டிருந்த ஒரு தம்பி இறந்ததை ஏற்றுக்கொள்ளவே முடியல. அதுவும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங்கில் இருக்கவங்களோட தொடர்ச்சியாக அவருக்காக இரண்டு மூன்று பதிவுகள் போட்டு மனம் ஏற்கவில்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவும் கலங்கக்கூடிய அந்த செய்தியை பார்த்தோம். இருபத்தி ஏழு வயது தான் ஆன ஒரு இளைஞர், அதுதான் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனால் சீமான் அவர்கள் இது குறித்து அவர் என்ன வெளிப்படுத்தியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களது மீதும் தமிழ் தேசிய அரசியல் மீதும் பற்றுறுதி கொண்ட அன்பு சகோதரர் கணேசன் அவர்களுடைய அன்பு மகனும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாமக்கல் தொகுதி வேட்பாளராக போட்டியிட்ட அன்பு மகள் க கனிமொழி அவர்களுடைய தம்பியும் ஓசூர் கட்சி மாவட்ட மாணவர் பாசறை பொறுப்பாளரான அன்பு மகன் மா மணிமொழி பிரபாகரன் அவர்கள் வந்து சாலை விபத்தில் சிக்குண்டு உயிரிழந்திருக்கிறார் என்கிற செய்தி மிகுந்த வேதனையை தருகிறது. இருசக்கர வாகனங்களில் பயணிக்கும் போது தலைக்கவசம் அணிவும், மகிழுந்தில் பயணிக்கும் போது இருக்கை பட்டை அணிந்தும் சாலை விதிகளை முழுமையாக பின்பற்றி மித வேகத்தில் பாதுகாப்பாக பயணம் மேற்கொள்ள வேண்டும் என அன்பிற்கினிய தம்பி தங்கைகளுக்கும் பேரன்பு மிக்க பெற்றோர்களுக்கும் உறவுகள் பலமுறை வலியுறுத்தியும் கூட அதனை கருத்தில் கொள்ளாது போவது விளைவாக நிகழும் இது போன்ற சாலை விபத்துக்கள் என்பது உறவுகளை இழந்து பெரும் மனவலியை தருகிறது. சொற்களால் விவரிக்க இயலாத பேரிழப்பை சந்தித்து நிற்கும் சகோதரர் கணேசன் அவர்களுக்கும் அன்பு மகள் கனிமொழி அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தாருக்கும் உறவுகளுக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்து இந்த துயரத்தில் பங்கெடுக்கிறேன் என அண்ணன் சீமான் அவர்கள் அன்பு மகன் க மணிமொழி பிரபாகரன் அவர்களுக்கு எனது கண்ணீர் வணக்கம் என பதிவிட்டிருக்காரு. அண்ணன் கூறியுள்ள அத்தனை கருத்துக்களையும் இனிமேலாவது அனைத்து தம்பி தங்கைகளும் வந்து கருத்தில் கொண்டு அவங்க வந்து நீங்கள் பைக்கில் போகிறீங்களோ இல்லை காரில் போகிறீங்களோ இந்த விஷயம் ரொம்ப முக்கியம். சீட் பெல்ட் அணிவதும் தலைக்கவசம் அணிவதும் அவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நம்ம பதிவு பண்ணுறோம்.